இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் மேலையும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் மேலையும் இப்ப பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹரக்கட்டாவினுடைய தந்தையார் குற்றம் சுமத்தி இருக்கிறார். இதற்கு பின்னணியில சிறைக்குள்ள நடக்கக்கூடிய கொடுமைகள், அரசியல்வாதிகள் கேட்டிருக்கக்கூடிய லஞ்ச பணங்கள் என்று சொல்லி பல விடயங்கள் வெளியாக இருக்குது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச சிக்கியிருக்கக்கூடிய இந்த கிறிஷ் திட்ட வழக்கில் இருந்து அவர் தப்பிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்குது. இது சார்ந்து விசாரணை நடத்தி இருக்கக்கூடிய அதிகாரி குற்ற விசாரணை அறிக்கை என்று சொல்லி இன்றைக்கு பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம புலம்பெயர் நாடுகளில் இருந்து இலங்கைக்கு வரக்கூடிய மக்களை இலக்கு வச்சு ஒரு பாரிய மோசடி முன்னெடுக்கப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரி விதிப்பு தொடர்பில் ஒரு புதிய அறிவித்தலும் வெளியாக இருக்குது. ஆக இவையெல்லாம் என்னன்றப்பட்டுத்தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைச்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, இப்ப பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஹரக்கட்டாவினுடைய தந்தையார் நெல்சன் மெர்வினால ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையகத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பப்பட்டிருக்குது. இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, என்னுடைய மகன் ஹரக்கட்டா கடந்த முப்பது மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். இவர் இன்று வரைக்குமே அவருடைய மனைவியோடையோ இல்ல குழந்தைகளோடையோ பேச அனுமதிக்கப்படல. அதே நேரத்தில் சாதாரணமாக ஒரு நபர் கைது செய்யப்பட்டா அவர் தன்னுடைய சட்டத்தரணியோட சந்திப்புகளை மேற்கொள்ளலாம். ஆனா என்னுடைய மகனுக்கு ஆக கூடினது முப்பது நிமிடங்கள்லாம் வழங்கப்படுது. அந்த நேரத்திலையும் கைகளுக்கு விலங்கிடப்பட்டிருக்குது. அதே போல் அவருக்கு வழங்கப்படுற உணவுகளினுடைய தரமும் மிக குறைவாக இருக்குது. இதை பார்த்துட்டு நாங்கள் வீட்டிலிருந்து உணவு வழங்குறதுக்கு அனுமதி கேட்டிருந்த நாங்கள் இருந்தாலும் அந்த அனுமதிகள் முற்றிலுமாக மறுக்கப்பட்டிருக்குது. ஆனா அதே சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய பல பேருக்கு வீட்டிலிருந்து உணவு கொண்டு வரதுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்குது. அதே போலதான் என்னுடைய மகன் ஹரக்கட்டா பன்னிரண்டுக்கு பன்னிரண்டு என்று சொல்லப்படுகிற ஒரு சிறையில தான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். அங்க யாரும் இவரோடையும் பேச முடியாது. கடந்த முப்பது மாதங்களாக என்னுடைய மகன் அப்படித்தான் இருக்கிறார். இவர் ஒரு நாளைக்கு மொத்தமாகவே வெறும் மூன்று மணி நேரம் தான் வெளியில் அழைத்து செல்லப்படுகிறார். அந்த சந்தர்ப்பத்தில் கூட அவருக்கு உணவு வழங்குபவர்கள் கூட அவரோட பேச முடியாது. இப்படி முழுமையாக தனிமையில இருக்கக்கூடிய என்னுடைய மகனுக்கு மிகுந்த மன அழுத்தங்கள் ஏற்பட்டிருக்குது. இதால மருத்துவ சிகிச்சைகளை பெற்றுக்கொண்டு அவருக்கு இந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்காக எழுதுற நடவடிக்கைகள் ஈடுபடுறதுக்காக அதற்கான சாதனங்களை வழங்க சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனா இன்று வரைக்கும் அவருக்கு ஒரு பேனா கூட வழங்கப்படல. இதற்கெல்லாமே மிக பிரதானமான காரணம் என்னுடைய மகன் ஹரக்கட்டா இந்த ஊழல்வாதிகளுடைய உண்மைத்தன்மையை வெளியில கொண்டு வந்ததுதான். அதாவது இலங்கையினுடைய முன்னாள் அமைச்சர் டிரான் அலசும் இப்ப பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனும் என்னுடைய மகன் ஹரக்கட்டாட்ட முப்பது மில்லியன் ரூபாய் லஞ்சமாக கேட்டவர்கள். இதை என்னுடைய மகன் உடனடியாகவே மறுத்திருந்தவர். அதே நேரம் அதை ஊடகங்களுக்கு அவர் சொன்னதுதான் இன்றைக்கு அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதுக்கான காரணம். இது தொடர்பில் ஒரு நியாயமான விசாரணை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையகத்துக்கு இந்த ஹரக்கட்டாவினுடைய தந்தையார் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இந்த ஹரக்கட்டா என்று சொல்லப்படுகிற நபரும் ஒரு சாதாரண நபர் கிடையாது. இலங்கையில ஒரு மிகப்பெரிய போதை கும்பலினுடைய தலைவர். அதே நேரத்துல இவராலேயே பல துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நிகழ்த்தப்பட்டிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய குற்றவாளிக்கு இந்த தண்டனைகள் வழங்கப்படுறது சரிதான் என்று சொல்லியும் இன்றைக்கு பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. அதே போலதான் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடைய மகன் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த கிறிஸ்திட்ட மோசடி வழக்கில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இந்த நாமல் ராஜபக்ச கிறிஸ் நிறுவனத்தோட செஞ்சு கொண்ட உடன்படிக்கையின் பிரகாரம் எழுபது மில்லியன் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டவர் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டது. இது சார்ந்த விசாரணைகள் நடைபெற்று அவர் ஒருமுறை கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டிருந்தவர். இப்படி இருக்க ஏழு வருடங்கள் கழிந்து, அதாவது மைத்ரிபால சிறிசேனுடைய அரசாங்கத்தில் நடத்தின விசாரணைகளுக்கு பிறகு இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடம் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியில மீளவும் இந்த கிறிஸ்திட்ட வழக்கு விசாரணைகள் ஆரம்பமாக போகுது. ஆனா இதுல என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த கிறிஸ்திட்ட விசாரணைகளை செஞ்சிருக்கக்கூடிய அதிகாரி முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி வைத்தியலங்கார. இவர் இந்த போலீஸ் சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு இவர் விசாரணை நடத்தின இந்த நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டப்பட்ட இதே கிறிஸ் நிறுவனத்துல இந்த லேண்ட் ஒர்க்கினுடைய பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது அந்த காலத்துல மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்திருந்தது. ஏனென்று சொன்னா அந்த நிறுவனத்தினுடைய குற்றத்தை தான் இவர் விசாரிச்சிருந்தவர், அதனுடைய சிறப்பு கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தவர். இப்படி இருக்க இப்ப அந்த நிறுவனத்திலேயே பணிப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதால உள்ளுக்கு பல விடயங்கள் மாற்றியமைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி பல சந்தேகங்கள் எழுப்பப்பட்டிருந்தது. அதே போல இப்ப என்ன விடயம் தெரிய வந்திருக்குன்னு சொன்னா, இந்த நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டப்பட்ட இந்த எழுபது மில்லியன் ரூபாயையும் நாமல் ராஜபக்ச என்ன செய்தவர், ஏதாவது முதலீடு செய்தவரா, இதுல இதை எப்படி செலவழிச்சவர் என்பது தொடர்பில் ஒரு விசாரணை அறிக்கை இருந்தது. ஆனா இப்ப அந்த விசாரணை அறிக்கை குற்ற விசாரணை பிரிவில் இருந்து காணாமல் போயிருக்கு என்று சொல்லி போலீஸ் தரப்பால சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இதால இந்த குற்றச்சாட்டுகள்ல இருந்து நாமல் ராஜபக்ச விடுவிக்கப்படுறதுக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறதாக இன்றைக்கு பல ஊடகங்கள் சுட்டிக்காட்டி இருக்குது. என்னதான் இருந்தாலும் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி இது தொடர்புல பல உண்மைகள் வெளிவரும் என்று சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுது என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இன்றைக்கு இந்த புலம்பெயர் நாடுகளிலிருந்து இலங்கைக்கு வரக்கூடிய மக்களையும் இந்த சுற்றுலா பயணிகளையும் இலக்கு வச்சு ஒரு பாரிய மோசடி இடம்பெறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குண்டா, இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இப்ப புலம்பெயர் நாட்டில் வசிச்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் குடும்பத்தோட இலங்கைக்கு வந்திருக்கிறார். இவர் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கினா பிறகு அங்க இருந்து பம்பலப்பட்டிக்கு போகிறதுக்காக இந்த வாகன வசதிகளை எதிர்பார்த்திருக்கிறார். அந்த கட்டுநாயக்கா விமான நிலையத்துக்கு முன்னுக்கே பிக்மி என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது. அதுல நாங்கள் எங்க போகணுமோ அந்த வாகனங்களை பதிவு செய்து போய்க்கொள்ள முடியும். ஆனா அந்த நபர்கிட்ட அந்த பிக்மி செயலி இல்லாதால அதே நேரத்துல டெப்போட ஒரு நபர் அங்க வந்து அதே பிக்மி நிறுவனத்திட்ட இருந்து ஒரு வாகனத்தை பதிவு செய்து கொடுத்திருக்கிறார். இந்த வாகனத்திலிருந்து அவர்கள் பம்பலப்பட்டிக்கு போய் இறங்கினா பிறகு அந்த வாகனத்தினுடைய சாரதி அதற்கான மொத்த கட்டணமாக எண்பதனாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாயை கேட்டிருக்கிறார். மிகப்பெரிய தொகை. இதால இந்த பயணிகளுக்கும் சாரதிகளுக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்படுது. இருந்தாலும் அந்த சாரதி மிரட்டி அந்த தொகையை வாங்கியிருக்கிறார். இதற்கு பிறகு உடனடியாகவே அந்த நபரால இலங்கையில் இருந்திருக்கக்கூடிய ஒரு நண்பர்கிட்ட இது சார்ந்த விடயங்களை தெரியப்படுத்திக்க அந்த நண்பர் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்துக்கு போய் முறைப்பாடு அளிச்சு போட்டு அந்த பிக்மி நிறுவனத்திட்ட இருந்து அதற்கான ஒழுங்கமைக்கப்பட்ட பில், அதாவது அந்த சேவைக்கான உண்மையான கட்டணம் எதுவோ அதை பெற்று பார்த்தா வெறும் எண்ணாயிரத்தி பதிமூன்று ரூபாய். இதை வச்சுக்கொண்டு அந்த பிக்மி நிறுவனத்திலையும் முறைப்பாடு அளிக்கப்படுது. இலங்கையினுடைய அமைச்சர் ஒருவருக்கும் இந்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்குது. ஆனா இப்ப வரைக்கும் இந்த பிக்மி நிறுவனத்திட்ட இருந்து எந்த விதமான பதில்களும் வழங்கப்படையில. அந்த தொகையை இழந்திருக்கக்கூடிய, அதாவது அந்த பணத்தை பறிகொடுத்த நபர்களுக்கு அந்த பணம் திரும்பியும் வழங்கப்படையில. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா இப்ப தெரிய வந்தது இந்த ஒரே ஒரே மோசடி. ஆனா இதே போல எத்தனை நபர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி எனி எண்ணித்தான் தெரிய வரப்போகுது. இதை விட வெளிநாடுகளிலிருந்து இருந்து சுற்றுலா பயணிகளாக வரக்கூடிய இந்த வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் எல்லாமே இப்படி பல பணங்களை பறிகொடுக்க நேரிடும் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இது தொடர்பில் ஒரு தீவிர விசாரணை நடத்தப்படணும். பிக்மி நிறுவனமும் இது தொடர்பில் ஆழ்ந்த கரிசனை செலுத்தணும் என்று சொல்லி கேட்கப்பட்டிருக்குது. என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகுது என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இலங்கையினுடைய அமைச்சர் சுனில் கந்துநெத்தியால இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரி விதிப்பு தொடர்பில் ஒரு புதிய விடயம் சொல்லப்பட்டிருக்குது. என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, இலங்கையில இப்ப இருக்கக்கூடிய அரசு தரப்புகளுடைய சகல வட்டங்கள்ல இருந்துமே அதிகமான லாபங்கள் கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்குது. இதால நாங்கள் மக்களுக்கு சலுகைகளை வழங்க ஆரம்பிக்க போறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதமான புதிய வரிகளுமே விதிக்கப்படாது என்று சொல்லி அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி சொல்லியிருக்கிறார். அதே போல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் ஜப்பான்ல வைத்து இப்ப இலங்கையில நடைமுறையில் இருக்கிற வரிகளுடைய விகிதங்கள் பற்றி பல முறைப்பாடுகள் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்குது. உதாரணமாக தனிநபர்கிட்ட இருந்து அறவிடப்படுகிற இந்த பதினெட்டு வீத வரி தொடர்புலையும் எங்களுக்கு பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. ஆனா இலங்கையினுடைய அரச தரப்பு கருத்துல கொண்டுதான் இப்படியான வரிகள் விதிக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்பட்டிருக்குது. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எந்த விதமான புதிய வரிகளுமே விதிக்கப்படாது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் சொல்லி இருக்கிறார். உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப இலங்கையில நடைபெறக்கூடிய இந்த மோசடிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மாணவர்களை இலக்கு வச்சும், இலங்கை வாழ் மக்களை இலக்கு வச்சும், வெளிநாட்டு வாழ் சுற்றுலா பயணிகளை இலக்கு வச்சும் பல வழிகளில் இந்த மோசடிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. இதுல இருந்து முற்று முழுதாக இந்த நாட்டை காப்பாற்றணும் என்று சொன்னா எப்படியான புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்கணும், இது எந்த அளவுக்கு அவசியமான ஒரு விடயம் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.